குணசேகரன் பக்கம் முழுசா சாஞ்ச தம்பிகள் அண்ணின்னு கூட பார்க்காம அருவருப்பாக பேசுகிற கதிர். ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் குறித்து தான் இன்றைக்கான Ethirneechal serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். குணசேகரன் செஞ்ச அநியாயங்கள்னால இப்போது ஜெயிலில் பார்த்தீங்கன்னா கேப்பக்களி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு குணசேகரன். அண்ணன் முக்கியம் கிடையாது, மனைவி மகள் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரியா திரிந்து வாழ்ந்த கதிரன் ஞானம் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் பழையபடி மாறுறாங்க. வீட்டு பெண்களை மறுபடியும் அடிமைப்படுத்துகிறாங்க. முன்னாடி அண்ணன் குணசேகரனோட வலதுகரமாக வேட்டைக்காரன் போல இருந்தவர் தான் கதிர். குணசேகரன் நான் வளர்க்குற வேட்டை நாய் கதிர் அப்படிங்கிற மாதிரியா நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கதிரை கொச்சைப்படுத்தி பேசுவார். கதிருமே அண்ணன் சொல்லை மந்திரம் அப்படிங்கிறது போல் ஆரம்பத்தில் நிறைய அநியாயங்களை வந்துட்டு செஞ்சார். குணசேகரன் பற்றி முழுசாக தெரிய வந்ததுக்கு அப்புறமா கதிர் திரிந்து இப்போ நல்லவனாக மாறினார். ஆனால் இப்போது அண்ணன் ஜெயிலுக்கு போனதுனால கதிரன் ஞானம் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மனசு கேட்காம அண்ணன் குணசேகரனை வெளியில் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் அப்பத்தா மரணத்தில் அண்ணனுக்கு எதிராக யாருமே சாட்சி சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா கதிரன் ஞானம் ரெண்டு பேருமே மிரட்டுறாங்க. அண்ணன் மாட்டிக்கிட்டா தானும் மாட்டிக்குவேன் அப்படிங்கிற மாதிரியா கதிர் பார்த்தீங்கன்னா ஒரு மன பயத்தில் தான் வந்து இருந்துட்டு வராரு. கதிர் கோவமாக அண்ணி ஈஸ்வரிக்கிட்ட தகாத வார்த்தைகளில் பேசி அவங்கள அசிங்கமும் படுத்துறாரு. அண்ணனை ஜெயிலுக்கு அனுப்பிட்டா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஆட்டம் போடலாம் அப்படிங்கிற மாதிரியான கொச்சையான வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா கதிர் வந்துட்டு தன்னுடைய அன்னைக்கு எதிராகவே வந்துட்டு யூஸ் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி தன்னுடைய அண்ணனுக்கு எதிராக வீட்டில் இருக்கிற தன்னுடைய மனைவிகள் யாரும் சாட்சி சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய அராஜகங்களை வந்துட்டு வீட்டில் கதிரன் ஞானம் ரெண்டு பேருமே பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஸோ எனிவே இந்த வீக்கோட பார்த்தீங்கன்னா இந்த Ethirneechal சீரியலும் வந்துட்டு முடிய போகுது. நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சீரியலினுடைய கதைகளை இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு பக்கம் இருக்க, மும்பையில் செட்டில் ஆனதுக்கு அப்புறமா வருத்தத்தில் இருக்கிற ஜோதிகா, ஸோ என்ன காரணம் அப்படிங்கிறது குறித்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். நடிகை ஜோதிகா பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நிறைய சூப்பர் ஹிட் படங்களில் நடித்திருக்கிறாங்க. சூர்யாவை திருமணம் செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டவங்க நீண்ட கால இடைவெளிக்கு அப்புறமா மறுபடியும் நடிக்க வந்து இப்போது உமன் சென்ட்ரிக் படங்களில் வந்துட்டு நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ மும்பையில் குடும்பத்தோட செட்டில் ஆகியிருக்கிற ஜோதிகா ஹிந்தி சினிமாவில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க சைத்தான், ஸ்ரீகாந்த் இந்த மாதிரியான படங்களில் ரீசெண்டாக நடிச்சிருந்தாங்க. முன்னாடியெல்லாம் தென்னிந்திய சினிமாவை வட இந்தியாவில் யாரும் அதிகமாக பார்க்க மாட்டாங்க, மோசமாகவும் பேசுவாங்க. அந்த நிலை இப்போ படிப்படியாக மாறிட்டு வருது. இருந்தாலும் 25 வருடங்களாக தென்னிந்திய சினிமாவில் நடித்த என்னுடைய அனுபவத்திற்கு சரியான வாய்ப்புகள் பாலிவுட்டில் இப்போ கிடைக்கல அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா வருத்தப்பட்டு பார்த்தீங்கன்னா ஜோதிகா வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.